ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் அணியின் அதிரடி வீரரான ஹென்ரிக் கிளாசன் அவர்கள் அவுட் ஆனதுக்கப்புறம் மைதானத்தில் அவங்க செய்த செயல் தான் தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். அதிரடி வீரரான ஹென்ரிக் கிளாசன் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியும் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் மோதினாங்க. இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் பண்ண ஹைதராபாத் அணி இருபது ஓவர் முடிவுக்கு எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி இரண்டு ரன்களை மட்டுமே எடுத்தாங்க. அணியில் டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்கள் சொதப்பும் போது அதிரடி வீரரான ஹென்ரிக் கிளாசன் இந்த முறை கை கை கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்த போது பத்தொம்போது பந்துகளில் இரண்டு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு இருபத்தி ஏழு ரன்களை மட்டுமே எடுத்து சாய் கிஷோர் அவர்களுடைய பந்து வீச்சில் இவங்க ஆட்டம் இழந்துட்டாங்க. அதற்கு பிறகு ஸ்கோர் எகிரவே இல்லை. இவங்க பார்த்தீங்கன்னா தற்போது இந்த போட்டியில் கண்டிப்பாக நல்ல நிலைமைக்கு அணியை கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நிலைமையில் இவங்க சொதப்பியது அவங்களுக்கே மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை ஏற்படுத்திருச்சு. ஏற்கனவே இவங்க கடந்த போட்டியிலையும் பெரிய அளவில் ஸ்கோர் பண்ணாததன் காரணத்தினால அணியில் இவங்க மீது நம்பிக்கை குறைஞ்சு விட்டதாக தகவல் வெளியாகி இருக்கு. அது மட்டும் இல்லாத ட்ரெஸ்ஸிங் ரூமில் போட்டி முடிஞ்சதுக்கப்புறம் அணி மேனேஜ்மெண்ட் நடத்திய ஒரு சின்ன மீட்டிங்கில் இவங்க மீது குறையும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலைமையில இந்த போட்டியில் அதை சரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த போது இவங்க சரியான நேரத்தில் விக்கெட்டையும் இழந்துட்டாங்க. அப்போது இவங்க பவுண்டரி லைனை நோக்கி போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோவத்தோடு தான் அணிந்திருந்த HELMET-ஐ கலட்டி கீழே தரையில் அடித்து தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்தி அங்கிருந்து யார்கிட்டையுமே பேசாமல் இவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில் போய் உட்காந்துட்டாங்க. இது அங்கே இருந்த அந்த அணி உரிமையாளரான காவியா மாறன் அவங்களுக்கும் பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்திருச்சு. அவங்களும் இதை பார்த்துட்டு எதுவுமே பேசாமல் உள்ளே போயிட்டாங்க. இது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கு. அது மட்டுமல்லாது இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு அப்படின்ற ஒரு டார்கெட்டை தற்போது குஜராத் அணி ரொம்பவே ஈஸியாக வந்து சேஸ் பண்ணிட்டாங்க. ஆரம்பத்திலேயே சாய் சுதர்சன், ஷோ ஜோஸ் பட்லர் போன்ற வீரர்கள் விக்கெட்டை இழந்த போதிலுமே கேப்டன் சுப்மன் கில் கடைசி வரைக்கும் நிலைத்து நின்று ஆடி நாற்பத்தி மூணு பந்துகளில் அறுபத்தி ஒரு ரன்களை எடுத்தாங்க. இந்த போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் ஆட்டத்தை தலைகீழாக திருப்பிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான சமயத்தில் இருபத்தி ஒம்பது பந்துகளில் ஐந்து பவுண்டரி இரண்டு சிக்ஸுகளோடு நாற்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சிட்டாங்க வாஷிங்டன் சுந்தர். தமிழக வீரரான இவங்க இந்த ஐபிஎல் தொடரில் இதுதான் முதல் போட்டியில் களமிறங்குறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கடைசி கட்டத்தில் ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்ட் பதினாறு பந்துகளில் ஆறு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு முப்பத்தி ஐந்து ரன்களை எடுத்திருந்தாங்க. பதினேழாவது ஓவர்லேயே இந்த அணி பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஐம்பத்தி மூணு ரன்களை எடுத்து தற்போது வெற்றி பெற்றுட்டாங்க. இந்த போட்டியில் அபாரமாக பந்து வீசின குஜராத் வீரர் முகமது சிராஜ் நாலு ஓவருக்கு பதினேழு ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்டுகளை கைப்பற்றி இவங்க தான் ஆட்டநாயகன் விருதையும் கைப்பற்றினாங்க. இந்த போட்டியில் தற்போது தோல்வியை தழுவியதன் மூலமாக இந்த ஒரு தொடரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா தற்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஐந்து போட்டிகளில் விளையாடி நாலு போட்டிகளில் தோல்வியை தழுவி ஒரு போட்டியில் வெற்றி பெற்று புள்ளிப்பட்டியலில் கடைசி இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இவங்க கடந்த முறை நடந்த ஐபிஎல் தொடரில் அனைத்து போட்டிகளிலுமே அதிரடியாக விளையாடி இவங்க பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. ஃபைனலில் இவங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கிட்ட தோல்வியை தழுவியிருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்படி மிகவும் வலுவான ஒரு பேட்டிங் ஆர்டரை கொண்டிருக்கக்கூடிய இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி இந்த தொடரில் தொடர்ந்து சொதப்பி கொண்டு இருப்பது அனைவருக்குமே பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த தொடரில் கூட இவங்க முதல் போட்டியிலேயே பார்த்தீங்கன்னா லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் சுமார் இருநூற்றி அறு எண்பதுக்கும் அதிகமான ரன்களை குவிச்சிருந்தாங்க. ஆனால் தற்போது தொடர்ந்து இவங்க சொதப்பி வருவது தான் அனைவருக்கும் கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.